அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு குட்டி லாங் வீடியோ தான் பார்க்க போறீங்க. இனிமேல் நான் லாங் வீடியோ போடலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ லாஸ்ட் சண்டே தான் எடுத்தது. நானும் ஹஸ்பண்டும் திருவிகா நகர் மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தோம் மீன் வாங்கலாம்னு. பசங்களுக்கும் இவருக்கும் முள் இல்லாத மீன் தான் பிடிக்கும். அதனால வஞ்சிர மீன் தான் வாங்கிட்டு வந்தோம். திருவிகா நகர் மார்க்கெட்ல எப்பயும் நல்ல மீன் தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இவர் மீன் வாங்கி கொடுத்துட்டு வேலைக்கு போயிட்டாரு. நான் ஒரு மீன் போதும்னு சொன்னேன், அவர் 2 மீன் வாங்கி கொடுத்துட்டாரு. சரின்னு நான் அங்கேயே வெளியில கட் பண்றவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கட் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் மெலிசா சின்ன சின்னதா கட் பண்ண சொல்லியிருந்தேன், கொஞ்சம் தடிசாவே கட் பண்ணி கொடுத்தாங்க. சரின்னு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். முதல்ல அரிசி ஊற வச்சிடலாம்னு ஊற வச்ச பிறகு அரை மணி நேரம் கழிச்சு அடுப்புல வச்சுட்டு உப்பு போட்டு மூடி வச்சுட்டேன். இன்னைக்கு நான் புளி போடாம மீன் மிட்டா சால்னா தான் செய்ய போறேன். எப்பவும் நம்ம மீன்ல புளி போட்டு தான் செய்யறோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மீன் மிட்டா சால்னாக்கு வெங்காயம் பொடிசா கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தக்காளியும் சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹஸ்பண்ட் பைனாப்பிள் வாங்கிட்டு வந்தாரு. பசங்களுக்கும் கட் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு சின்ன சின்னதா கட் பண்ணிக்கிட்டேன். அதுல உப்பு மிளகா போட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சக்கரை போட்டு சாப்பிட்றதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா காரசாரமா சாப்பிட்றது வேற லெவல் டேஸ்டா இருக்கும். சாப்பிட்டுட்டு மீன் நல்லா 4-5 தண்ணியில வாஷ் பண்ணிட்டு கடைசியா உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். குழம்புக்கு தலைவால் இன்னும் 2-3 பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். மீதி மீனை மசாலா தடவி வச்சுக்கலாம்னு வச்சுட்டேன். மீன் மசாலாக்கு 1.5 ஸ்பூன் சக்தி மசாலா மிளகாய் தூள், கொஞ்சமா உப்பு, மிளகாய் தனியா சேர்த்து அரைச்சது 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் பெப்பர், இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன், ஒரு லெமன் பிழிஞ்ச சாறு, கருவேப்பிலையை நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்துட்டு ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா 1/2 ஸ்பூன் போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏன் கருவேப்பிலை முழுசா போடாம கட் பண்ணி போட்டேன்னா, எங்க வீட்டுல கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க, அதனால தான் நான் கட் பண்ணி போட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துல மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப சாதம் வெந்துட்டு இருக்கு. வேகிறதுக்குள்ள அது வரைக்கும் நம்ம மீனுக்கு மசாலா தடவி வச்சுக்கலாம். மசாலா மீன்லயே போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா மீன் உடஞ்சிரும். அதனால ஒன்னொன்னா எடுத்து தனித்தனியா மசாலா தடவி வச்சோம்னா மீனுக்கு மசாலா நல்லா ஒட்டி இருக்கும். இப்ப எல்லா மீனுக்கும் மசாலா தடவி வச்சாச்சு. கொஞ்ச நேரம் மீன் மேரினேட் ஆகட்டும். அது வரைக்கும் சாதம் வெந்துருச்சு, வடிகட்டிடலாம். வடிகட்டின பிறகு கொஞ்ச நேரம் தம்க்கு வச்சுட்டு எடுத்து தனியா வச்சிடலாம். இப்போ குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காயில பட்டை, லவங்கம், ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி போட்டு அரைச்சிக்கோங்க. வெங்காயம் தக்காளி போட்டு அரைக்கிறதுனால குழம்பும் நல்லா திக்காவும் இருக்கும், கொஞ்சம் கலராகவும் இருக்கும். இப்போ ஒரு பேன்ல 100 கிராம் எண்ணெய் போட்டு 3 வெங்காயம் பொடிசா கட் பண்ணது, 3 பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு போட்டு பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிட்டு 2 தக்காளி கட் பண்ணது வச்சிருக்கோம் இல்லையா, அதுவும் போட்டுக்கோங்க.
தக்காளி நல்லா மசியட்டும். அது வரைக்கும் வதக்கிட்டு மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், 1 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இந்த மிட்டா சால்னாக்கு தனியா போடக்கூடாது, அதனால வெறும் மிளகாய் தூள் போட்டா போதும். நல்லா வதங்கின பிறகு அரைச்சி வச்ச தேங்காய், வெங்காயம், தக்காளி பேஸ்ட் போட்டுக்கோங்க. 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச பிறகு வஞ்சிர மீனோட தலைவால் கொஞ்சம் மீன் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அது குழம்புல போட்டுக்கலாம். மீன் போட்ட பிறகு மெதுவா கிளறிட்டு அடுப்பு சிம்ல வச்சுட்டு மூடி வச்சிருங்க. மீன் போட்ட பிறகு ரொம்ப கிளறக்கூடாது, மீன் உடஞ்சிரும். கொஞ்சமா கொத்தமல்லி போட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் குழம்ப இந்த சைட்ல இருக்கிற அடுப்புல மாத்திட்டேன். இந்த குழம்பு வவ்வால் மீன், வஞ்சிர மீன், கொடுவா மீன்ல கூட செய்யலாம். டேஸ்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மீன் ஃப்ரை பண்றதுக்கு தவால எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ மீன் நல்லா மேரினேட் ஆகிருக்கு. இப்போ ஒன்னொன்னா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மீனை ஒன்னொன்னா எடுத்து திருப்பி போட்டு மறுபடியும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். முதல்ல பாதி மீனை ஃப்ரை பண்ணோம். இப்போ மீதி மீனும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, மசாலா கொஞ்சம் கூட தவால இல்லை, மீனுக்கு ஒட்டி பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு. இப்போ சூடான சாதத்துக்கு வஞ்சிர மீன் மிட்டா சால்னாவோட தலைவால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் வச்சுக்கிட்டேன். குழம்பு ரொம்ப கமகம நல்ல வாசனையா இருக்கு. இந்த மாதிரி மிட்டா சால்னா செஞ்சாங்கன்னா எங்க பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கூட வஞ்சிர மீன் ஃப்ரை பண்ணது வச்சு சாப்பிட்டா அந்த லஞ்சே ரொம்ப சூப்பரா இருக்கும். சமைச்சு முடிச்ச பிறகு எனக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு, நானும் போட்டு சாப்பிட்டுட்டேன். இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.